அப்போது வெவ்வேறான 4 முக்கிய கட்டுமானங்களும் திருத்த வேலைகளும் நடைபெற்றது. முதலாவது கிமு 208 கின் வம்சமும், இரண்டாவது கிமு முதலாம் நூற்றாண்டு ஹான் வம்சமும், மூன்றாவது 1138 1198 10 வம்சங்களும் மற்றும் 5 அரசர்களின் காலமும், நான்காவது 1368 மிங் வம்சமும் ஆகும். இந்த முக்கிய வெவ்வேறான கட்டுமானங்கள் திருத்த வேலைகளும் 4 வம்சங்களில் காலத்தில் நடைபெற்றாலும் மிங் வம்சம் பெருஞ்சுவர் கிழக்கு முனையில் ஹேபெய் மாகாணத்தில் உள்ள கிங் ஹுவாங்டோ போகாய் குடாவுக்கு அருகில் சாங்காய் கடமையில் தொடங்கி 9 மாகாணங்களையும் 100 கவுண்டிகளையும் கடந்து மேற்கு முனையில் வடமேற்கு கன்சு மாகாணத்தில் உள்ள கடவையில் முடிகின்றது.
ஜியாயு
ஜியாவ் கடவையை சாலை வழியாக வரும் பயணிகளை வரவேற்பதற்காக அமைக்கப்பட்டது. பெருஞ்சுவர் ஜியாவ் கடமையில் முடிகின்ற போது ஜியாவ் கடவையை தாண்டி பட்டு சாலையில் காவல் கோபுரங்கள் உள்ளது. இந்த கோபுரங்கள் படையெடுப்புகளை அறிவிக்க பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது.